ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து அஸ்தகலா என்ற மியூசியமில் வந்துட்டு வச்சிருக்கிற ஒரு ஆர்ட் கேலரி ப்ளஸ் எக்ஸிபிஷனில் தான் நான் பார்த்து கண்டு வியந்தது. இந்த வடக்கன்ஸ் பாருங்கள், இந்த விதவிதமான ஒரு டைம் பாஸாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், விதவிதமான கலர்ஃபுல்லாகவும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளால் வந்து சவுத் இந்தியனால் செய்ய முடியல. நான் வந்து வாங்கி சாப்பிட்டப்ப கேட்டேன், உங்ககிட்ட ருசி மட்டும் எப்படி இவ்வளோ அலாதியாக இருக்குது எப்படின்னு கேட்குறப்ப, ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் வந்து தண்ணி வித்தியாசப்படும். எங்கள் ஊரில் இருக்கிற தண்ணியினால் இந்த டேஸ்ட் கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சொல்லணுன்னா, இங்கே எப்படி இட்லி சாம்பார் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் ஒரு ஒருத்தருடைய ஒரு ஒரு ஸ்டைல் வந்துட்டு வித்தியாசப்படும். அதே மாதிரி தண்ணி வந்து வித்தியாசப்படும். ஸோ இந்த மார்வாடி வடக்கன்ஸ் எல்லாருமே வந்து வெளியில் போகிறப்போ, வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வரப்பெல்லாம் வந்துட்டு பேசிகிட்டே இருக்கிறப்ப டைம் பாஸ் பண்ணுறதுக்காக ஒரு தட்டில் வந்து 10-15 விதமான இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு கொஞ்சம் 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 வச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. பேசிகிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். ஸோ இந்த ஆர்ட் கேலரியில் வந்து பார்க்குறப்ப தான் எனக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்றது, இப்படி தான் வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ 4 பேர் வந்து பேசுகிறாங்கன்னு நம்ம சொன்னோம்னா, நம்ம வந்துட்டு டீ காஃபி ஒரு ஸ்நாக்ஸ் எதாவது இருந்தால் பேசுவோம், இல்லைன்னா வந்து ஜஸ்ட் லைக் that பேசிகிட்டே இருப்போம். பட் இவங்கள பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலுமே ஒரு பெரிய தட்டு வந்து வச்சுட்டு அதில் 4-5 விதமான ஸ்நாக்ஸ் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க. அந்த தட்டை சுற்றி தான் உக்காந்துருப்பாங்க. யாரும் டேபிள் மேலேயோ சேர்லேயோ உக்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாரும் தரையில் உக்காந்துட்டு இந்த பழங்காலத்து மக்கள் எப்படி உக்காருவாங்களோ குத்துக்கால் போட்டுட்டு அப்படி உக்காந்துட்டு அது தட்டில் இருக்கிறத எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே பேசிகிட்டே இருப்பாங்க. இது நான் கண் கூட பார்த்த காட்சி. இன்று நேற்று அல்ல. நாங்கள் இருக்கிற கொடுத்துன்னு இருக்கிற பக்கத்து வீட்டில் மேலே இருக்கிறவங்க எல்லாருமே இப்படி தான் ஒரு பெரிய தட்டு வச்சுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஒரு ஒரு ஸ்நாக்ஸும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுடுவாங்க. பேசிகிட்டே இருப்பாங்க, எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த நாடோடிகள் எப்படி இருப்பாங்களோ அதே மெத்தடு தான். பட் அவங்கக்கிட்ட வந்துட்டு நாகரிகம் இல்லை, இவங்ககிட்ட நாகரிகம் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. நாகரிகம் என்ற பேர் வழியிலையும் நிறைய ஸ்நாக்ஸ் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கணுன்றதுலையும், விதவிதமாக செய்கிறதுன்றதுலையும், ப்ளஸ் வந்து நெய் வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணுறதுலையும் இவங்களை மீண்டின ஆளே கிடையாது. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து இவங்களோட வில்லேஜில் போய் பார்த்தாலும் இப்படி தான் இருப்பாங்களான்னு சொல்லி பார்த்தா, ஆனால் இந்த ஸ்நாக்ஸ் மட்டும் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நாகரிகம் அந்த அளவுக்கு வந்துட்டு இன்னமும் இது ஆகலை. ஒரு சில சிட்டிகளில் நல்லா இருக்குது, மும்பை, கல்கட்டா அது மாதிரி இருக்கிறோம். இது வந்து உள்ள வில்லேஜில் போகிறவங்க தான் சொல்கிறாங்க. வில்லேஜில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு யார் வந்தாலும் விருந்து உபச்சாரம் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்களாம். ஸோ இந்த வித்தியாசமான ஒரு பொருட்களை நம்ம சாப்பிட்றப்போ டேஸ்ட் வித்தியாசப்படுது, பொருள் வித்தியாசப்படுது, சைஸ் ஆகட்டும், அதோட நிறமாகட்டும், அதனுடைய என்ன சொல்கிறது, ரொம்ப அட்ராக்ஷனான ஒரு இதுவாக இருக்கட்டும். சின்ன சின்ன மைன்யூட்டான இதுலலாம் வந்து இந்த பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி தான் இவங்க வந்து முழு பருப்பை வந்து இடித்து அதில் மசாலா மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு கலர்ஃபுல்லாக.